Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு சித்திரை ராசி பலன்கள் பற்றியது. முதலில் இந்த மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். இதன்படி சூரியன் தனது அதிகபட்ச பலத்துடன் மேஷ ராசியிலும் வியாழன் ரிஷப ராசியிலும் உள்ளனர். எனவே இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி வியாழன் ஆகும் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு மாறுதல். செவ்வாய் கடகத்தில் உள்ளது. கன்னியில் கேது, மீனத்தில் சனி, புதன், சுக்கிரன், மேஷத்தில் ராகு. இந்த 4 கிரகங்களும் இம்மாதத்தில், அதாவது சித்திரை மாதம் 24ஆம் தேதி, அதாவது 7/5/2025 இல் புதன் பகவான் மீனமனையில் இருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஆக இந்த கிரக நிலைகளை வைத்து இந்த சித்திரை மாத பலன்கள் என்ன, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாத குலதெய்வ வழிபாடு என்ன, இந்த பதிவில் நாம் இதை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? உங்கள் ராசியின் அதிபதி வலுவாக இருக்கும்போது உங்கள் எண்ணங்கள், செயல்கள், எண்ணங்கள் சிறப்பானதாகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் சனி ஆரம்பமாகிவிட்டது. 8ஆம் இடத்தை சனி தொடங்கும் போது அது உங்கள் மனதில் சில குழப்பங்களை தரும். உங்கள் முடிவுகளில் நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அங்கே உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் புதிய விஷயங்களை செய்யும்போது எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து இருமுறை யோசியுங்கள். நீங்கள் உங்கள் சொந்த விஷயத்தில் சரியாக இருங்கள். உங்கள் பணத்தை கையாளும் விஷயத்தில், உங்கள் வாக்கு விஷயத்தில் நீங்கள் யாருக்கும் ஜாமீனில் கையெழுத்திடக்கூடாது. வணிக விஷயத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், இதையெல்லாம் பெறலாம். ஆனால் சில விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அதே சமயம் பணம் கிடைக்குமா, பொருளாதார வளர்ச்சி கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்கும் என்பதை இந்த சிம்மராசியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. வியாழன் இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சனி இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு என்ன பணம் கிடைக்கும்? பணத்தை கையாள்வதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் முதலில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற போக்கு உள்ளது.
பின்னர் அதை பற்றி யோசி. பணம் வராமல் போகலாம், கடைசி நிமிடத்தில் வராமல் போகலாம். இந்த அமைப்பு இருப்பதால் அதுவும் வாக்கு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் நேர்மையுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் சரியாக பேசினாலும் எதிர்க்கட்சிகள் எதையாவது விமர்சிக்கலாம். குடும்பத்தில் நேர்மையுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் சரியாக பேசினாலும் எதிர்க்கட்சிகள் எதையாவது விமர்சிக்கலாம். இந்த சிம்மராசிகள் ஓட்டு விஷயங்களில் கொஞ்சம் கொடுத்து ஆதரவுடன் செல்லுங்கள். இல்லையேல் பிரச்சனை வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை மனதில் வையுங்கள். ஆழமாக தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயல்பட முடியுமா? தைரியமாக செயல்பட முடியுமா? சிம்ம ராசிகள் ஏன் சிங்கம் போல் கம்பீரமாக இருப்பவர் அல்லவா? இனி எட்டாம் வீட்டில் என்ன செய்வான் சனி? அதை சுழற்றி புரட்டுவார். அவர் செய்ய வேண்டுமா இல்லையா? இதுதானா சரியா தவறா? உங்களுக்குள் ஒரு போர்க்களத்தை உருவாக்க வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நீங்கள் வெளியே வந்து தைரியமான சிங்கத்துடன் இருப்பீர்கள். ஆனால் உங்கள் மனதில் ஒரு போராட்டம் இருக்கும். அத்தகைய பாதை, அவர் எப்படிப்பட்ட பாதையில் செல்வார்? அவர் இதை செய்ய வேண்டுமா இல்லையா? நீங்கள் அதை செய்தீர்கள், ஆனால் அது சரியா இல்லையா? இப்படி சில குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் சில புதிய விஷயங்களைப் பற்றி யோசித்து அதை செய்யுங்கள். அதைத்தான் இங்கே சொல்கிறேன். ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு உள்ளதா? நிச்சயமாக ஆரோக்கியத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புகள் உள்ளன. இப்போது வரை சனி நான்காவது வீட்டை பார்த்துக் கொண்டிருந்தான். இப்போது வியாழனின் சரியான பார்வை நான்காவது வீட்டின் மீது விழுகிறது. அம்மா நலமாகப் போகிறாள். அன்னையர் தினத்தில் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். தாயின் சொத்துக்கள் நன்றாக இருக்கும். அதே சமயம் டிராவல் என்று பார்த்தால் கிடைக்கும் சிஸ்டம்ஸ் நல்லா இருக்கு. கொஞ்சம் கிளர்ச்சி, மன அழுத்தம் போன்றவை இருக்கும். சனி ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நீங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். இருப்பினும் சித்திரை மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு, வியாழன் பெயர்ச்சிக்குப் பிறகு, வியாழன் 11ஆம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். எனவே நீங்கள் பயப்படத் தேவையில்லை. இந்த சித்திரை மாதம் முழுவதும் குழந்தைகளின் நலனில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் சென்று மறைந்திருப்பதால் மற்றும் தீய கிரகமான சனி ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். இல்லை, சிறிய சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்களாகும். ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. கடன் தொடர்பான விஷயங்கள் எவ்வாறு உள்ளன? கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். ஆறாம் வீட்டில் இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர் வீட்டில் மூன்றாவது நபர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் கடனுக்கான வழி. ஆறாம் இடம் கடன், எட்டாம் இடம் கடனுக்கான வழி. பின்னர் கடன் அதன் திறனை விட அதிகமாக இருக்கக்கூடாது.
அதிக கடன் வாங்கியிருந்தால் கடனை அடைக்கும் செயல் உங்களுக்கு போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். அப்படியானால் உங்களுக்கு வலியை உண்டாக்கும் ஆறாம் இடம் எது? நோய் என்ன? நோயின் காரணமாக வலி. ஆரோக்கியம் இருக்க வேண்டும், சரியாக கவனிக்கப்பட வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த சிம்மராசியர்களுக்கு முறையான உடற்பயிற்சி மற்றும் முறையான உணவு கட்டுப்பாடும் முக்கியம். நீங்கள் வம்பு, நீதிமன்ற வழக்கு போன்ற எதிர்மறை விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அதற்குள் சென்றால் ஓரிரு வருடங்கள் இழுத்தடித்து பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் உண்டாக்கும். எனவே இதை மனதில் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தில் இருப்பவர் சில விஷயங்களில் அழுத்தம் கொடுப்பார். வேலை கிடைக்காது என்று சொல்ல மாட்டார். வேலை இருக்கிறது. இது வேலையில் அழுத்தத்தை கொடுக்கும். நீங்கள் அவசரப்பட்டு கோபப்பட்டு உங்கள் வேலையை விட்டுவிடக் கூடாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிங்கங்களைப் போன்றவர்கள். நீங்கள் யாராவது உங்களிடம் ஏதாவது சொன்னால் கோபமடைந்து நீங்கள் உங்கள் வேலைக்குச் சென்றீர்கள். திடீரென்று உங்கள் வேலையை விட்டுவிட்டு வெளியே வர வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. நீங்கள் எடுக்கும் முடிவு அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு கடினமான காலத்தை கடந்து வருவதால் அதை செய்வது புத்திசாலித்தனம் அல்ல என்று நான் சொல்கிறேன். நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள். அவர்கள் ஏதாவது தவறு ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படியானால் இந்த சிங்கங்கள் கண்டிப்பாக அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு திருப்தி கிடைக்காது என்று ஏன் சொல்கிறேன்? திருப்தி நிச்சயம். இந்த 2 வருடங்களாக உங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. நீங்கள் வேலையை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்துள்ளீர்கள். பிறகு வேறு வேலையை அமைத்து மாற்ற வேண்டும். நீங்கள் மாற்ற விரும்புகிறீர்கள் என்று உங்கள் மனதில் ஆழமான தோற்றத்தை பெறுங்கள். ஆனால் அங்கே போனால் என்ன திருப்தி? அங்கே போனாலும் என்னமோ இருக்கும். அதனால் என்ன வித்தியாசம்? இங்கே ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த 2 வருடங்களாக சம்பளம் வாங்குகிறீர்களா? சரியா? நீங்கள் சென்று நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம். அத்தகைய நேர்மறையான உணர்வை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த சிம்மராசியர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நீங்கள் வேலைக்கு பயப்படுகிறீர்களா? அது அப்படி இல்லை. நீங்கள் ஒரு கெட்ட மனிதராக இருக்கக்கூடாது. சிறிய விஷயங்களுக்கு கோபம் ஒரு வகையான இயல்பு உள்ளது. எட்டாம் சனி எட்டாம் ராசி. சிம்மராசிக்கு ஆறாம் அதிபதி சனி. எட்டாம் ராசிக்கு சனி பகவான் இல்லை. அவர் கடன் கொடுக்க முடியும், எதிர்ப்பு. அவர் பகை கொடுக்க முடியும், அவர் வம்பு கொடுக்கலாம், அவர் வழக்கு போடலாம். அந்த சனி எட்டாம் வீட்டில் இருந்து குடும்ப வீடான இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதை கெடுக்கும் அமைப்பு இருப்பதால் அந்த சனி 10ஆம் வீட்டை மூன்றாம் வீடாக பார்க்கிறார். ஏனெனில் சனி எங்கு பார்த்தாலும் அந்த இடத்தில் பிரச்சனையை வைப்பார். பிறகு சனி வியாபார வீடாகிய மூன்றாவது வீட்டை பார்க்கிறார். அப்போது அங்கு பிரச்சனைகளை உருவாக்குவார். அத்தகைய இயல்பு சரியானது. எல்லோருக்கும் செய்வார், எல்லோருக்கும் செய்ய மாட்டார். அது இங்கே உள்ளது. இதை யார் யாருக்கு செய்வார்கள்? ஜாதகப்படி அனைவருக்கும் அஷ்டம சனி இருந்தாலும் தசாநாதன் சனி திசையில் இருந்தால் அது உள்ளவர்களுக்குத்தான் அதிகம் நடக்கும். சனி அல்லது சனியின் திசை புத்தி திசையில் இருந்தால் அது செய்யும்.
உங்களுக்கு அதிக தாக்கத்தை கொடுக்கும். அதுதான் அமைப்பு. அதாவது 6-8 சேர்க்கையின் தசாநாதன், 12ஆம் அதிபதியான தசாநாதன், புத்திநாதன் அல்லது தசா தீங்கு விளைவிக்கும் கிரகங்களான சனி, செவ்வாய், ராகுவுடன் தொடர்பு கொண்ட ஒரு கிரகம். பின்னர் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சனி, செவ்வாய், ராகு மற்றும் இந்த மூன்று தீய கிரகங்களுக்கும் என்ன தொடர்பு? இது அம்சமாக இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். இது இணைந்து இருக்கலாம். இந்த இணைப்பு ஏற்படும் போது ஒரு தசாநாதன் அல்லது புத்தி ஏற்படுகிறது. இந்த முறை. எனவே பொதுவாக இந்த ஜாதகம் கொண்ட ஒரு நபர் 8வது இடத்தில் இருக்கிறார். ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கட்டமைப்பின்படி இந்த சிம்ராசையுடைய பலர் வெளிநாடு சென்று வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கின்றனர். நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறினால் 9ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியுடன் உங்கள் ராசியும் உள்ளது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த சித்திரை மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக அமையும். இல்லையெனில் உங்கள் ராசி பலமாக இருப்பதால் தொழில் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட முறையில் நீங்கள் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவதில் சிரமப்படுவீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போது நான் சொன்னது ஜாதகப்படி இந்த சித்திரை மாதம் பொதுவான பலன்கள் மட்டும். ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். ஒவ்வொருவரின் ஜாதகமும் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருவரின் 10 அம்ச ஞானமும் வித்தியாசமானது. நீங்கள் ஒரு ராசியை பார்த்தால் அங்கே ஒரே ராசியில் மில்லியன் கணக்கான மக்கள் இருப்பார்கள். பின்னர் 10 புள்ளி ஞானத்தின் அடிப்படையில் 80 முதல் 85% முடிவு நடக்கும். இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் 15 முதல் 20% பலன்கள் நடக்கும். அதுதான் உண்மையானதாகும். உங்களுக்கு துல்லியமான பலன் தேவை என்றால், அதாவது உங்கள் சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, எந்த இடத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறது, இப்போ என்ன நடந்தது கொண்டு இருக்கிறது, தற்போதைய தசநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சுகமநாதன் ஆகியோரின் நிலை, நமக்கு நன்மை கிடைக்குமா, எந்த படிப்பை எடுத்து படிக்க வேண்டும், அப்படி படித்தால் நம் எதிர்காலம் நன்றாக இருக்கும், நான் தற்போது வேலையில் அழுத்தத்தில் உள்ளேன், இது எப்போது சரிப்படும், எனக்கு எப்போது இடமாற்றம் கிடைக்கும், எனக்கு பதவி உயர்வு எப்போது கிடைக்கும், திருமணம் செய்ய விடாமல் தடுக்கும் அமைப்பு, திருமணத்திற்கு தடை உள்ளது, எப்போது திருமணம், குழந்தை, எப்போது பதவி உயர்வு என்று இதுபோன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதில்களை கொடுக்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள் என்று இதுபோன்ற